ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. டிசி டுவெல் வோல்ட்டில் இருக்கக்கூடிய ஆம்ப்ளிஃபையர் பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆன் ஆஃப்காக பார்த்தீங்கன்னா டேக்கல் சூஸ் சூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வால்யூம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள், இது பார்த்தீங்கன்னா பேஸு. இது பார்த்தீங்கன்னா டூ சேனல் ஆம்ப்ளிஃபையர்னால சப்போட கண்ட்ரோல் இதில் வைக்கல, டம்மியாக விட்டுருக்கோம். இப்போ உள்ள நம்ம என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா டாடா ஏசியில் யூஸ் பண்ணுறதுக்காக ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ளை டுவெல் வோல்ட்டில் ஒர்க் ஆகும். பவர் ஆம்புன்னு பார்த்தீங்கன்னா L A forty four forty double I C use பண்ண ஸ்டீரியோ போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சால்கான் கம்பெனியோடது. கம்பெனிலேருந்து வர போர்டில் பார்த்தீங்கன்னா நார்மல் ஐசி தான் போட்டிருப்பாங்க. அதை கழட்டிட்டு நம்ம ஒரிஜினல், அதாவது ஒரிஜினல் கிடையாது, இப்போ ஒரிஜினல் சொல்லி விற்கிற ஐசி வாங்கி போட்டிருக்கோம். கிளியாரிட்டி கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக செவன் எயிட் ஜீரோ ஃபைவ் கொடுத்துட்றாங்க. அதனால் டிஸ்பிளே வோல்டேஜ் அதுலேருந்தே எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பேக் சைடு வியூவு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சாக்கெட்டே போட்டு கொடுக்க சொன்னாங்க. அதனால் ஃபோர் வே சாக்கெட் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம் ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்காக. இது பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் இன்புட்கான ஒயரு. நம்ம டிசி இன்புட் ஒயருக்காக யூஸ் பண்ணியிருக்க ஒயர் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன் ஸ்கொயர் எம்எம்மாவது இருக்கணும். அப்போ தான் கரெக்டான ஆம்ஸ் எடுக்க முடியும். ஆம்ஸ் எடுத்தால் தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒயரிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா க்ளூ கன் யூஸ் பண்ணி ஒட்டியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வண்டியில் ஓவர் வைப்ரேஷன் வரும். அதனால் லூஸ் கண்டக்ஷன் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக எல்லாத்தையும் கம் போட்டு சீல் பண்ணியிருக்கோம். இதோட ஒயரிங் கனெக்ஷன் டீட்டெயில் தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ போடுறேன். நாம் ரெடி பண்ணக்கூடிய எல்லா ஆம்ப்ளிஃபையர்லேயும் பார்த்தீங்கன்னா ஐப்ளே கம்பெனியோட டிஸ்பிளே தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது கிளியாரிட்டி நல்லா இருக்குன்றதுனால அது ஒரே கம்பெனி மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இல்லை எனக்கு ஒயர் கம்பெனி ஆர் பகாரியா கம்பெனி தான் வேணுனாலும் போட்டு கொடுப்போம். பட் அது காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக வரும். சுவிட்சிலேருந்து ஒரு ஒன் கே ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணி எல்இடி கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது ஆன் ஆஃப்காக.